ஆபத்து காலத்தில் நம்மோடு கூட இருந்து நம்மளை தப்புவித்து கனப்படுத்துகிற ஆண்டவராக Jesus வின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக சங்கீதம் 91:15 நான் வாசிக்கிறேன். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளிச் செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். இது மோசேயுடைய ஜெபம் என்று சொல்லுவாங்க. மோசேயுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா, வனாந்தரத்தில் இஸ்ரவேல் ஜனங்களை நடத்துகிற மிகப்பெரிய பொறுப்பு கொடுக்கப்பட்டது. சாதாரண ஒரு காரியம் அல்ல. குட்டி பிள்ளைகள் முதல் பெரியவங்க வர, வயதானவங்க, ஆடு மாடுகள், அது வனாந்தரத்துல லட்சக்கணக்கான ஜனங்களை போஷிக்கணும், பாதுகாக்கணும், நடத்தணும், இவ்வளவோ சொல்லிட்டே போகலாம். எதிரியோட சண்டைகளை போட்டு அதெல்லாம் தாண்டி கானானுக்குள்ள கொண்டு போகணும். எல்லா சூழ்நிலையிலும் இக்கட்டுகள் ஆபத்துகள் வரும் பொழுதெல்லாம் ஆண்டவர் நோக்கி கூப்பிடும் பொழுது ஆண்டவர் பதில் கொடுக்கிறாரு. அந்த பாதையை தாண்ட வைக்கிறாரு. அதோடு மட்டுமல்ல, தப்பு வைக்கிறார், கனப்படுத்துறதை பார்க்க முடியும். தானியேலுடைய வாழ்க்கை கூட தானியேல் புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்துல பாப்பீங்கன்னா, ராஜா ஒரு கட்டளை போட்டு விட்டான். 30 நாட்கள் ராஜாவை தவிர வேற யாரையும் ஆராதிக்க கூடாது, விண்ணப்பம் பண்ணக்கூடாது, சேவிக்க கூடாது. ஆனால் தானியேல் தேவாதி தேவனை தான் எப்பொழுது மாதிரி 3 நேரம் ஜபிக்கிறாரு. நல்ல மாடிக்கு போய் அந்த பலகணிகள் திறந்திருக்க எருசலேமை பார்த்து ஜபிக்கிறாரு. இது குற்றம் என்று சொல்லி அப்படியே சிங்கக்கபில தூக்கி போட்டுருந்தாங்க. சிங்கக்கபில போட்டா திரும்பி வர முடியாது. ஆபத்து வந்தது, கவலைப்படல, கர்த்தரை நோக்கி ஜபிக்கிறார், கூப்பிட்டார். நடந்தது என்ன? ஆண்டவர் கூட இருக்கிறாரு, தப்பு வைக்கிறாரு, திரும்ப வெளியே தூக்கி எடுக்கப்படுகிறார், கனப்படுத்தப்படுகிறார், சத்துருக்கள் அழிக்கப்படுகிறார்கள். நம்முடைய வாழ்க்கையில ஆபத்துல இருக்கும் பொழுது யாரை நோக்கி கூப்பிடுகிறோம், எதை பார்க்கிறோம், அல்லது என்ன வார்த்தைகளை பயன்படுத்துகிறோம், கொஞ்சம் நாம் யோசித்து பார்ப்போம். ஆபத்திலே ஆண்டவரை நோக்கி கூப்பிட கற்றுக்கொள்ளுங்கள். கூப்பிடும் பொழுது நிச்சயமாகவே அவர் என்ன பண்ணுவார்? நமக்கு பதில் கொடுப்பாராம், அடுத்து கூட வருவாராம், தப்புவிப்பாராம், அதோடு மட்டுமல்ல கனப்படுத்துவார். அமெரிக்க தேசத்துல 1894ல நடந்த ஒரு சகோதரனுடைய வாழ்க்கையை நான் படித்தேன். பொழுது அவர் கைது செய்யப்படுகிறார். கைது செய்யப்படும் பொழுது காரணம் கிடையாது, ஆனால் குற்றம் சாட்டப்படுகிறது அவர் மேல் இதை செய்தார் என்று. அது கொடிய குற்றத்தின் நிமித்தம் அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்படுகிறது. ஆனால் அவர் உண்மையிலே குற்றம் செய்யவில்லை. ஆனால் அவர் என்ன பண்றாரு? கவலைப்படல. அவருக்கு ஏன்னா பரிந்து பேசுறதுக்கு யாரும் கிடையாது, வழக்காடுவதற்கு அவருக்கு எந்த வசதியும் கிடையாது, அட்வொகேட்டை வச்சு வழக்காடி ஜெயிக்கிறதுக்கு யாருமே கிடையாது. ஆனாலும் அவர் சிறைச்சாலையில மரணத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறார். அவர் கையில இருந்த ஒரு வேதாகமம் அதை தான் படித்துக் கொண்டே ஜெபித்துக் கொண்டே இருக்கிறார். மரணமானதும் சரி, ஆண்டவரே உமக்கு தெரியும் என்னை பற்றி, என் இருதயத்தை பற்றி, நான் எந்த தவறுமே செய்யவில்லை, ஆனால் தண்டிக்கப்படுகிறேன், எனக்கு விதிக்கப்பட்ட தண்டனை மரண தண்டனை, உம்முடைய சித்தத்தின்படி நடக்கட்டும் இருந்துட்டாரு. மரண தண்டனை நாள் வந்தது. தூக்கு மேடைக்கு போய் எல்லாம் செட் பண்ணி அதை ஆப்ரேட் பண்ணும்போது அது ஒர்க் பண்ணல. அகெயின் அண்ட் அகெயின் ட்ரை பண்றாங்க, அது ஸ்டக் ஆகி நின்றுச்சுது. என்னடான்னு தெரியலன்னு சொல்லி இவரை வெயிட்டிங் லிஸ்ட்ல வச்சுட்டாங்க.
இதற்கு இடையில இவருடைய கேஸ் மற்ற காரியங்கள் வரும்பொழுது இதே போல இன்னொரு நபரை பிடிச்சது பண்றாங்க. பண்ணும்போது இந்த குற்றத்தை செய்தது ஜெயிலில் இருக்கிறவர் அல்ல, அவர்தான் என்பது கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சது பதறி அடிச்சுங்க, அவருக்கு தான் தண்டனை கொடுத்திருப்பாங்களா? இல்ல, இன்னும் தண்டனை நிறைவேற்ற முடியல, அன்னைக்கு ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அதனால இன்னொரு டேட்டுக்காக காத்துட்டு இருக்கோங்கும் போது அவர் உண்மையில நிரபராதிங்க, அவரை விடுவீங்கன்னு சொல்லிட்டு குற்றவாளி இன்னொருத்தர் அதுதான் சொல்லி அந்த காவல்துறை அங்கே கொண்டு வந்து நிறுத்துகிறது. அப்ப என்ன செய்யறாங்க, இவரை நிரபராதினை நிரூபித்த உடனே அப்படியே போப்பா வீட்டுக்கு போப்பா சந்தோஷம் அனுப்பல, நஷ்ட ஈடாக ஏராளமான டாலர்ஸ் பணத்தை கொடுக்கறாங்க. கொடுத்து சாரி கேட்டுட்டு அனுப்பி வைக்கிறாங்க. யோசித்து பாருங்களேன், ஆபத்துல கர்த்தர் கூட இருந்தாரு, அந்த மரண தண்டனை தப்பு வித்தாரு, அதோட விட்டுடல, எல்லாம் குற்றவாளி என்று சொல்லி இவரை சொல்லப்பட்டு பத்திரிகையில வெளி வந்துச்சு. ஆனா குற்றவாளி இல்ல, நிரபராதின்னு போடப்பட்டு கனப்படுத்தப்பட்டு பெரிய காரியங்களை செய்து பண முடிப்போடு நஷ்டஈடை கொடுத்து அனுப்புறாங்க. God's doing. இதுதான் ஆண்டவருடைய செயல். ஒருவரை நீதி நிமித்தம் துன்பப்படுத்துறீங்களா, போய் துன்பப்படுறீங்களா, பொய்யான விதத்துல உங்களுக்கு குற்றம் சாட்டப்பட்டிருக்குதா, நான் தப்பு பண்ணலையே, அப்புறம் தப்பு பண்ணிட்டான்னு என்ன சொல்றாங்களே, என்ன எப்படி அவங்க சொல்லலாம்னு நீங்க சண்டை போடுறீங்களா? சண்டை போட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிரதிபலனும் வராது. அமைதியா இருக்க சொல்ற ஆண்டவர் வேதம் அதைத்தான் சொல்லுகிறது. பொய்யான குற்றச்சாட்டுகள் உங்கள் மேல் சுமத்தப்படுமானால் நீங்கள் பாக்கியவான்கள். தேவன் அதை மாற்றுவார், இல்லைங்கிறத நிரூபிப்பாரு. உங்களால் முடியாது. காத்திருங்க, ஆண்டவரை நோக்கி பாருங்க, கூட இருப்பாரு, பதில் கொடுப்பாரு, தப்பு வைப்பாரு, கனப்படுத்தி உயர்த்துவாரு. சோர்ந்து போக வேண்டாம். இன்னைக்கு நீதி நிமித்தம் துன்பப்படுகிற பிள்ளைகள் ஏராளம். உண்மையா இருக்கிறேன், அதான் அந்த பாடு உண்டு, ஆனால் பிரதிபலன் பெரிதாக இருக்கும். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, இந்த நாளில் உம்முடைய சமூகத்துல தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கும் புதிய நாளை கொடுத்திருக்கிறீங்க. இரவெல்லாம் பாதுகாத்து நடத்திருக்கிறீங்கப்பா. அந்த நாளில் எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். அநேக நேரத்தில் நெருக்கப்படுகிறோம், அநேக நேரத்திலே போராட்டத்தின் பாதையில கடந்து போகிறோம், அநேக நேரத்திலே நிந்தனை என்கிற ஒன்று, தவறான காரியங்களை செய்தோம் என்கிற குற்றச்சாட்டு உண்மையாக இருந்து இன்னைக்கு எல்லாவற்றிலும் வேதனை தான் சொல்லி அங்கலாய்க்கிற பிள்ளைகள் ஏராளம். அவர்களை இந்த நாளில் நினைவு கூறுங்க. நீதி நிமித்தம் துன்பப்படுகிற பிள்ளைகளை நினைவு கூறுங்க. பொய் குற்றச்சாட்டு நிமித்தம் அன்னைக்கு வேதனைப்பட்டு தண்டனை அனுபவிக்கிற பிள்ளைகளை நினைவு கூர்ந்து நம்முடைய பிள்ளைகள் நிரபராதி என்பதை சொல்லி வெளியே கொண்டு வாங்கப்பா. அற்புதங்கள் நடக்கட்டும், கனப்படுத்துங்கப்பா, தப்புவீங்க. யாருமே இல்லை எனக்கு வழக்காட, எனக்காக யுத்தம் பண்ண யாருமே இல்லை, எனக்காக பரிந்து பேச யாருமே இல்லை என்று பரிதபிக்கிற பிள்ளைகளை இந்த நாள்ல நினைவு கூறுவீராக. உதவி செய்யுங்கப்பா. கிருபை பாராட்டுவதற்காய் ஸ்தோத்திரம். துதி கனமை ஏற்றுக்கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். சோர்ந்து போக வேண்டாம். ஆபத்தில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள், கூட இருந்து தப்புவித்து கனப்படுத்துவார். இந்த சிந்தனையோடு நாளை தொடருவோம். மீண்டுமாய் நாளை தினம் சந்திப்போம்.